சிறுபஞ்சமூலம் பாடலும் பொருளும். பாடல் எண் 61 முதல் 70 வரை. வாழும் உயிரை வருத்தும் நோய் இவை. அறம்போல் கிளை அடங்கா பெண் வியக்க தொண்டு மரம்போல் மகன் மாறாய் நின்று சுரம்போல கள்ள நோய் காணும் அயல் ஐந்தும் ஆகும் ஏல் உள்ள நோய் வேண்டா உயிர்க்கு. அதாவது அறாவும், அதாவது தேய்க்க உதவும் அறம் போல வருத்தம் உண்டாக்கும் சுற்றமும், அடங்கி நடக்காத மனைவியும், கீழ்ப்படிந்து நடக்காத பணியாளும், மரம் போலிருக்கும் அறிவில்லாத மகனும், மாறு கொண்டு விஷம் போல வஞ்சகம் புரியும் அடுத்து இருப்பவர்களுக்கும் என்ற ஐந்தும் இருந்துவிட்டால் போதும், ஒருவனுக்கு வேறு துன்பம் துயரம் வேண்டாம். இவை போதும் அவனுக்கு மனநோயாகி வருத்தி துன்பம் தர. அக்கம் பக்கம் இருப்பவர் நண்பர் முதலாரோனும் கூட அயலானவரே. அதாவது வாழும் உயிர்க்கு, உயிருக்கு என்று பொதுவாக குறித்தாலும் சுற்றம், மனைவி, வேலையாள், மகன், அயல் இருப்பு என சொல்லப்பட்டமையால் இவை வாழும் எல்லா உயிர்க்கும் பொருந்தாது என்பதால் மனிதர்க்கு மட்டுமே பொருந்தும் என கொள்ள வேண்டும். உயிர்க்கு என்பதற்கு ஒருவனுக்கு என பொருள் கூறப்பட்டது. உளநோய் என்றது மனதை பீடித்த வருத்தம், துன்பம், துயரம், துக்கம் எல்லாமாமாக சேர்த்து கூறப்பட்டதாகும். இதனுடைய அழகான ஐந்து கருத்துகள் சுருக்கமாக: அண்டி வருத்தும் சுற்றம், அடங்காத மனைவி, அடங்கி பணி செய்யாத ஏவலாள், அறிவில்லாத மகன், அடுத்து கெடுக்கும் அயலார் என்னும் ஐந்தும் மனிதருக்கு மனநோய் தருபவையாகும். பாடல் எண் 62. நல்லது இவை செய்க நலமெல்லாம் பெறுக. நீர் அறம் நன்று நிழல் நன்று தன் இல் உள் பார் அறம் நன்று பாத்து உண்பானேல் பேரறம் நன்று தளி சாலை நாட்டல் பெரும் போகம் ஒன்றுமாம் சால உடன். தவித்த வாய்க்கு தண்ணீர் அருந்த கொடுத்தல் நற்செயலாகும். கொடிய வெப்பத்தால் தவிப்பவர்க்கு தங்க நிழல் அமைத்து கொடுத்தல் அறமாகும். தன் வீட்டில் மழை வெள்ளம் போன்ற துயர் இடர் மிகுந்த நாட்களில் மற்றவர்கள் வந்து தங்க இடம் கொடுத்து உதவுதல் அறமாகும். மற்றவர்களோடு பகிர்ந்து உண்டு வாழுதல் அதுவே மிகப்பெரிய அறமாகும். இதனோடு வழிபட கோவில் அமைத்தலும், ஊர்களுக்கு இடையே உறவுண்டாக, அதாவது மக்கள் வந்து போக வசதியாக சாலை அமைத்து கொடுத்தலும் மிக நல்ல பணிகளாகும். இவற்றையெல்லாம் செய்வோர் மிகப்பெரிய பேரின்ப வாழ்வு உடனே அடைய பெறுவர் என்பது இதனுடைய கருத்து. சுருக்கமாக சொன்னால், தண்ணீர் பந்தல் அமைத்தல், தங்க நிழல் கொடை நிறுவுதல், தன் வீட்டில் பிறர் தங்க இடம் தருதல், பகுத்துண்டு வாழ்தல், கோவில் எழுப்புதல், சாலை வசதி செய்து தரல், இவை செய்வோர் பேரின்ப வாழ்வு பெறுவர் என்பது இதனுடைய கருத்தாகும்.
பாடல் எண் 63. சிறிதளவே ஆனாலும் தருதல் சிறப்பு. பிடி பிச்சை பின் இறை ஐயம் கூழ் கூற்றோடு எடுத்து இரந்து உப்பித் துணையோடு அடுத்து சிறு பயம் என்னார் சிதவலிப்பு ஈவார் பெரு பயன் பின் சாலப் பெரிது. ஒரு கைப்பிடி அளவு பிச்சை சோறு அல்லது கைவிரல் இடுக்கில் வழியும் சோற்று பருக்கை, சோற்று பருக்கை இருக்கிறதோ இல்லையோ என்று ஐயப்பட வைக்கும் கூழ் உணவு இவற்றை பெற அம்மா தாயே பிச்சை என்று கூவி கூக்குரலிடும் சொல்லையும் பிச்சை ஏற்கும் திரு ஓட்டையும் ஏந்தியபடி பிச்சை எடுப்பவர் மன வருத்தம் தீர கொடுப்பது அறிவில் மிக குறைவு, அற்பம் என்றாலும் இல்லை என்று வருபவர்க்கு இல்லை என்னாது கொடுப்பவர்கள் பின்னர் அதனால் பெறும் பயன் மிக பெரிதாகும். சுருக்கமான ஐந்து கருத்து: கைப்பிடி சோறு, விரலிடுக்கில் விழும் பருக்கை, கூழ் உப்பளவேனும் உதவுதல், இல்லை என்னாது கொடுத்தல் இவை பெரும் பயன் தரும் உதவிகளாகும் என்கிறது இந்த பாடல். பாடல் எண் 64. அளவு பெரிதல்ல, தருமனமே பெரிது. வெம் தீ காண் வெண்ணெய் மெழுகு நீர் சேர் மண் உப்பும் தன் மகன் சார்ந்த தந்தை என்ற ஐந்தினுள் ஒன்றுபோல் உள் நெகிழ்ந்து ஈயின் சிறிதெனினும் குன்றுபோல் கூடும் பயன். மிகுந்த வெப்பச் சூடுடைய நெருப்போடு சேர்ந்த வெண்ணையும் மெழுகும், அதாவது நெருப்பில் கலந்து உருகுதல், நீருடன் மண்ணும் உப்பும் நீரில் கரைந்து விடுதல், தன் மகனோடு சேர்ந்து மகிழ்ந்திருந்த தந்தையும் என்று இவை ஐந்தும் ஒன்றுபோல கலந்து ஒருமித்து இருத்தல் போல இல்லை என்று வருவோர்க்கு இல்லை என்னாது இன்முகத்தோடு மனம் நெகிழ்ந்து கொடுத்து உதவுவது அளவில் மிகச் சிறியதெனினும் அதனால் பெறும் பயன் மிக பெரிதாகும். சுருக்கமான ஐந்து கருத்து: தீப்பட்ட வெண்ணெய், மெழுகு, நீரோடு சேர்ந்த மணல், உப்பு, தன் மகனுடன் சேர்ந்த தந்தை போல உளம் நெகிழ்ந்து கரைந்து அன்போடு இடும் பிச்சை அளவில் சிறிதானாலும் அதனால் பெறும் பயன் மிக பெரிதாகும் என்கிறது இந்த பாடல். பாடல் எண் 65. சமுதாய தொண்டு இவை செய்க. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழு வயல் ஆக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்று இவ்வைந்தும் பார்ப்படுத்தான் ஏகும் சொர்க்கத்து இனிது. அதாவது தண்ணீருக்காக குளம் தோண்டி இடையூறு தரும் மரக்கிளைகளை வெட்டி நட்டு நடக்கும் வழியை செப்பனிட்டு தரிசாக கிடக்கும் உள்ளிடத்தை உழுகின்ற வயலாக சீர் செய்து வளம் பெற செய்து சுற்றுச்சுவருடன் கூடிய கிணறு அமைத்தல் என்னும் இந்த ஐந்தினையும் அமைப்பவன் இனிதாகிய சொர்க்கம் புகுவான் என்கிறது.
அதாவது சுருக்கமாக சொன்னால், குளம் வெட்டி மரம் நட்டு பாதை அமைத்து வயல் திருத்தி குடிநீர் கிணறு உண்டாக்கி தொண்டு செய்பவனுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்கிறது இந்த பாடல். பாடல் எண் 66. துறவுக்கு அழகு. போர்த்தும் உரித்திட்டும் பூசியும் நீட்டியும் ஓர்த்து ஒருபால் மறைத்து உண்பான் மேய் ஓர்த்த அறமாய் மேற்சொல் பொறுக்கல் அன்றேல் கலி கண் துறவறம் பொய் இல்லறமே வாய். போர்த்தும் என்றால் உடல் முழுவதையும் மறைக்க மேலே போர்த்தி கொண்டும் அல்லது உடம்பில் துணியே இல்லாமல் அனைத்தையும் களைந்திட்டும் நீக்கிவிட்டும் உடல் முழுவதும் திருநீற்றை பூசிக்கொண்டும் சடைமுடி வளர்த்து கொண்டும் ஆராய்ந்து பார்த்து முழுது உடம்பை மறைத்து கொள்ளாமலும் முழு நிர்வாணமாக இல்லாமல் உடம்பின் ஒரு பகுதியை மட்டும் மறைத்து கொண்டு உயிர் வாழத் தேவையான அளவே குறைவாக உண்டு வாழ்தலே ஆராய்ந்து அறிந்து சொன்ன துறவொழுக்கமாகும். இத்துறவரமும் பிறர் கூறும், அதாவது துறவு பற்றி பழித்து பேசும் பழி சொற்களை தாங்கிக் கொள்ளும் பொறுமை உடையதாய் இருக்க வேண்டும். இல்லையெனில் இன்று இவ்வுலகில் துறவரம் என்பது போலி தவ வேடம், இல்லறமே மெய்யான ஒழுக்கம். இதனுடைய அழகான சுருக்கமான 5 கருத்துகள்: உடல் முழுவதும் துணி போர்த்தி கொள்ளுதல், துணியே இல்லாது இருத்தல், திருநீர் பூசிக்கொள்ளுதல், சடை முடி வளர்த்தல், உடலின் ஒரு பகுதி மறைத்தல் ஆகிய ஐந்தும் துறவிக்குரிய தவ வேடங்கள் என்று மேலோர் கூறியுள்ளனர். இந்த தவ வேடம் மட்டும் போதாது துறவிக்கு. துறவி உலகோர் கூறும் பழியை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமும் பெற்றிருக்க வேண்டும். இல்லாத நிலையில் துறவும் பொய், வேடமும் பொய், இல்லறமே மெய் என்கிறது இந்த பாடல். பாடல் எண் 67. பிறர் வாழ்த்த வாழ்க. தான் பிறந்த இல் நினைந்து தன்னை கடை பிடித்து தான் பிறரால் கருதற்பாடுணர்ந்து தான் பிறரால் சாவ என வாழான் சான்றோரால் பல் யாண்டும் வாழ்க என வாழ்தல் நன்று. தான் பிறந்த குடும்பத்தின் தன்மையை எண்ணி தன்னை நல்வழியில் செலுத்தும் வழியறிந்து அதை மேற்கொண்டு ஒழுகி தன்னை பிறர் மதிக்கும் முறை தெரிந்து அதற்கான நற்செயல்களை புரிந்து தன்னை பிறர் செத்து ஒழிக என்று சினந்து கூறி பிறர் ஏச இடம் தராமல் கற்றறிந்த பெரியோர் பலராலும் பல்லாண்டு வாழ்க என மகிழ்ந்து வாழ்த்தும் வண்ணம் வாழ்தலே நல்லது. வாழ்தல் என்பதற்கான பொருள் உடையதுமாகும். சுருக்கமான 5 கருத்து: தன் குடி புகழ் காத்தல், தன் ஒழுக்கம் தவறாதிருத்தல், தான் பிறரால் மதிக்கப்பட நடத்தல், செத்து ஒழிக என பிறர் பழிக்க இடம் கொடாதிருத்தல், பல்லாண்டு வாழ்க என பலரும் வாழ்த்த வாழ்தல், இவை நல்ல வாழ்வுக்கான அடையாளங்களாகும்.
பாடல் எண் 68. புலனடக்கம் பிறவி துயர் தடுக்கும். நெடுக்கல் குறுக்கல் துறைநீர் நீராடல் வடு தீர் பகல் வாயுரையே வடு தீரா ஆகும் அந்நான் கொழிந்து ஐந்தை அடக்குவானாகின் வேகும்பம் வேண்டாம் விடும். அதாவது தலைமுடியை நீளச் சடையாக வளர்த்தல் அல்லது குறுகக் குறைத்தல் அல்லது மொட்டையடித்து கொள்ளுதல், புண்ணியம் வேண்டி புனித நீர்த்துறைகள் தோறும் சென்று நிறைய நீராடுதல், குற்றமில்லாத வகையில், அதாவது தவ ஒழுக்கம் கெடாத வகையில் ஒருவேளை உணவே அதுவும் பகல் பொழுதில் மட்டுமே உண்ணுதல் என்னும் குற்றமில்லாத இந்நான்கும் தவிர்த்து ஐம்புலன்களையும் ஒருவன் அடக்கி ஆளும் வல்லமை உடையவன் ஆனால் அவன் உடம்பு ஈமத்தீயில் வேகும் நிலையிலிருந்து விடுபடும். சுடுகாட்டு நெருப்பில் அவனுடன் சுட்டு எரிக்கப்படும் நிலை உண்டாகாது என்பதன் பொருள். அவன் மறு பிறவி எடுக்க மாட்டான், பிறந்து இறக்கும் துயரிலிருந்து விடுபடுவான் என்பதாகும். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி என்ற சித்தர் பாடலும் உடலுக்கு குடத்தை உவமையாக்கியுள்ளது. தலைமுடியை நீட்டல், குறுக்கல், புனித நீராடல், ஒருவேளையே உண்ணுதல் இவற்றை எல்லாம் விட ஐம்புலனடக்க வாழ்பவனே பிறவி துயரில் இருந்து விடுபடுவான் என்கிறது இந்த பாடல். பாடல் எண் 69. பாவத்தில் பங்கு ஐவருக்கும் உண்டு. கொன்றான், கொலையை உடன்பட்டான், கோடாது கொன்றதனை கொண்டான், கொளிக்குங்கால் கொன்றதனை அட்டான், இட உண்டான், ஐவரினும் ஆகும் என கட்டறிந்த பாவம் கருது. ஒரு உயிரை கொல்லுபவன், உயிரை கொல்லுதற்கு உடந்தையாய் துணையாக இருந்தவன், கொஞ்சம் கூட மனம் கூசாமல் கொன்ற உயிர் உடலின் தசையை விலைக்கு வாங்கி கொண்டவன், கொன்ற உயிர் உடல் தசையை உண்ணுதற்கு சமைத்தவன், சமைத்த உணவை தர அதை உண்டவன் என்னும் 5 பேரையும் உயிர் கொலை புரியக்கூடாது, அது மிகப்பெரிய தீமை என்று வகுத்த நெறிமுறைகளை அழித்ததினால் வரும் பாவம் பற்றும் என்பதை நினைவில் கொள்க. அதாவது சுருக்கமாகச் சொன்னால், கொன்றவன், கொலை உடன்பட்டவன், கொன்றதனை வாங்கி கொண்டவன், கொன்ற ஊனை சமைத்தவன், சமைத்த புலால் உணவை உண்டவன் என்னும் 5 பேரும் கொலை குற்றத்துக்கான பாவத்தில் பங்குதாரர்களே ஆவர் என்கிறது இந்த பாடல். அதாவது இந்த பாடல் முழுவதும் புலால் மறுத்தல் வலியுறுத்தப்படுகிறது. ஆகவேதான் இந்த பாடலும் இதில் இடம்பெற்றுள்ளது. பாடல் எண் 70. சோறளித்தோர் சுகம் பெறுவர். சிறை கிடந்தார் செத்தார்க்கு நோற்பார், பல நாள் உறை கிடந்தார் ஒன்று இடையிட்டு உண்பார், பிறை கிடந்து முற்றனைத்தும் உண்ணாதவர்க்கு ஈந்தார் மன்னவராய் கற்றனைத்தும் வாழ்வார் கலந்து.
சிறைச்சாலைகளில் இருப்பவர்களுக்கும், இறந்து மறைந்த மூதாதையர் நற்கதி பெற விரதம் இருப்பவர்களுக்கும், பல நாட்களாக நோயுற்று மருந்துண்ணும் பத்தியம் காரணமாக உண்ணாது இறந்தவர்களுக்கும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டும் உண்ணாது இருந்தவர்களுக்கும், முதல் பிறை நாளிலிருந்து முழு நிலவு பௌர்ணமி வரை உண்ணா நோன்பு இருந்தவர்க்கும் உணவு தந்து உதவியவர்கள் நீதி நூல்கள் அனைத்தும் கற்றறிந்தவரோடு கலந்து மன்னராய் வாழ்வர். அதாவது சுருக்கமான ஐந்து அழகிய கருத்து: சிறையில் உள்ளவர், செத்தவர்களுக்காக விரதம் இருப்பவர், நோயுற்றவர், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உண்பவர், ஒரு பருவம் முழுவதும் உண்ணாது இருப்பவர், இவர்களுக்கு உணவளித்து உதவியவர் மன்னராவர் என்கிறது இந்த பாடல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.